வணக்கம், உங்கள் கின்னஸ் Babuganesh. பணம் இன்னைக்கு மனிதர்கள் உயிரோடு இருந்தும் கையில் பணம் இல்லைன்னா அவங்க பணத்துக்கு சமம் அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. ஒரு நல்ல நண்பர்களுக்கோ இல்லை கஷ்டப்படுறவங்களுக்கோ நம்ம உதவி பண்ணோன்னா கையில் பணம் தேவை. நமக்கே உடம்புக்கு முடியாமல் போச்சுன்னா ஒரு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்மளாக போனாலும் மெடிக்ளைம் தேவை, அதுக்கும் பணம் தேவை. எதுக்காக இதை சொல்ல வரேன்னா, ஒவ்வொருத்தரும் வாழ்க்கையில் நம்ம சம்பாதிக்கிறதுல அட்லீஸ்ட் ஒரு 10% நமக்காக சேஃப் சைடுக்காக சேர்த்து வைங்க. அந்த சேமிப்பு பல எமர்ஜென்சி பீரியடில் உங்களை காப்பாற்றும். ஒரு வாழ்க்கையில் ஒருவருக்கு பணம் எவ்வளோ முக்கியம்னு நமக்கு திடீர்னு ஏதோ ஒரு சோதனை காலம் வரும்போது தான் நமக்கு புரியும். அடடா, கையில் பணம் இருக்கும்போது நம்ம சேர்த்து வைக்காமல் போயிட்டோமே, எல்லாத்தையும் மிஸ் பண்ணிட்டோமேன்னு. சேவ் பண்ணுங்கள். உங்கள் சேமிப்பு உங்களை மட்டுமல்லாது உங்களை நம்பி இருக்க அத்தனை பேரையும் பாதுகாக்கும். வந்தே மாதரம். ஜெய்ஹிந்த். Guinness Babuganesh.